Welcome to Great Homemakers. இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான். சொரக்காயை வச்சு ஒரு வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் ஹெல்த்தியான ரெசிபிங்க இது. நம்ம மசால் வடை, மெதுவடை எல்லாம் சாப்பிட்ருப்போம். சொரக்காயை வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி இது. வந்து அப்படியே மெல்ட் ஆகும் வாயில். பண்ணுறதும் ரொம்ப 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 ஈஸி. இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் சுரக்காய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து தோல் சீவிக்கலாம். தோல் சீவி வச்ச சுரக்காயை வந்து இந்த பெரிய துருவல் இருக்கு இல்லையா, இதில் வந்து நம்ம துருவிக்கலாம். துருவின உடனே நம்ம வந்து இந்த டிஷ்ஷை பண்ணிடணும், இல்லைன்னா இது கருத்து போயிடும். இப்போவே பாருங்கள், லேசாக கலர் வர ஆரம்பிச்சாச்சு. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிடலாம். நம்ம சால்ட் ஆட் பண்ணும்போது சொரக்காயிலேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அரை டீஸ்பூன் ஜீரகம், இது வந்து தனியா, முழு தனியா சும்மா அப்படியே க்ரஷ் பண்ணி ஒரு அரை டீஸ்பூன், பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன், பெருங்காயப்பொடி ஒரு அரை டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை ஆட் பண்ணுறேன். பொடியாக கட் பண்ண இஞ்சி, வெள்ளை எள்ளு அது வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். 1/4 கப் அரிசி மாவு, 1 கப் கடலை மாவு. கடலை மாவு அதுக்கப்புறம் வேணுங்கிறத பார்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, ஒரு அரை மூடி லெமன் ஜூஸ், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். தண்ணியே விட வேண்டாம், நம்ம சொரக்காயில் இருக்கிற தண்ணியே போதும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். தண்ணியே விடலை, நல்லா லூஸாக வந்து கரெக்டாக இருக்குது. ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இது இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்க போகிறோம். மாவு வந்து இந்த மாதிரி இருக்கணும். ஒருவேளை ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா நீங்கள் கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பண்ணி வச்ச மாவை வந்து இந்த ஆயில் க்ரீஸ் பண்ண இந்த டின்னில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மேலாக கொஞ்சம் எள்ளு தூவிக்கலாம். இது வந்து பியூர்லி ஆப்ஷனல். அடுப்பில் ஒரு ஸ்டீமர் போட்டிருக்கேன், நல்லா ஹாட்டாக இருக்குது. நம்ம இந்த சொரக்காய் பேட்டரை ஸ்டீம் பண்ண போகிறோம். இந்த ஸ்டீமருக்குள்ளே வச்சு ஒரு 20 மினிட்ஸ் நம்ம ஸ்டீம் பண்ணிக்கலாம். மினிட்ஸ் ஆயாச்சு, திறந்து பார்க்கலாம். நம்ம க்ளீனாக வந்தது அப்படின்னா நல்லா ஸ்டீம் ஆயாச்சுன்னு அர்த்தம். வெளியில் எடுத்துடலாம். இது நல்லா ஆறட்டும். மாதிரி இருக்குது. இப்போ இது எட்ஜஸ் எல்லாம் ஒரு நைஃபால் நம்ம அப்படியே கோ த்ரூ பண்ணிவிட்டு நம்ம அதை அப்படியே டீமோல்ட் பண்ணிடலாம்.
நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்க போகிறோம். நமக்கு எந்த சைஸில் வேணுமோ இதை நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். சைஸ் வந்து உங்கள் ப்ரிஃபரன்ஸ் தான். இதை வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம் ஆயிலில். நான் இன்னைக்கு வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் வந்து சூடாகட்டும். ஒன்று நம்ம கட் பண்ணி வச்ச இந்த சுரக்காய் கேக்ஸை வந்து நம்ம ஆயிலில் ப்ளேஸ் பண்ணுறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மைட் பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகிருக்கு. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். நாலு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிட்டேங்க. கலர் நல்லா கோல்டன் கலராக கிறிஸ்பாக வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம பிளேட்டில் எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த சொரக்காய் வடை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Like, share, subscribe to this channel. Thank you.